நீங்களும் சாப்பிடுங்க, நல்லா வலிமையோடு ஒல்லியா இருக்கலாம் அப்படின்னு இந்த இளைய தலைமுறைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், உணவை சமைத்து கொடுக்கணும். அப்பதான் அந்த கருத்துக்கள் எல்லாம் போய் சேரும் என்ற கருத்தை சொல்லி அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா முடக்கு தீர்ப்பான் முடக்கத்தான் என்ற பழமொழி இருக்கு. முடக்குவாதம் நிறைய இருக்குன்னு இன்னைக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. முடக்கத்தான் கீரை இங்கே ஏராளமாக கிடைக்கிறது. அதை சாப்பிட்டோம்னா முடக்குவாதமே வராது. வந்த பின்னாடிதான் சாப்பிடணுங்கிறதுல வராது. அதுபோல 10 மிளகு இருந்தால் பகைவர் வீட்டிலும் உணலாம். இதெல்லாம் ஒரே வரியில தான் சொல்றாங்க. எங்கேயாவது போய் சாப்பிட்டு வந்தா நமக்கு அஜீரணமாச்சு, ஒத்துக்கல, ஃபுட் பாய்சன் ஃபுட் பாய்சன் சொல்றோம். போயிட்டு வந்து நமக்கே ஏதாவது மாதிரி இருந்ததுன்னா 10 மிளகு சாப்பிட்டா போதும் அப்படின்னு அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி உடலுக்கு நலம் தரக்கூடிய நல்ல பல பழமொழிகள் இங்க நிறைய கொடுத்துருக்கிறேன். அதை நீங்களே படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அது இல்லாம மக்கள் சொன்ன சில பழமொழிகளை நம்ம எந்த பொருள்ல எடுத்தாடுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒன்று ரெண்டு சொல்றேன். வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. இப்ப இந்த பழமொழிக்கு என்னமா சொல்லியிருப்பாங்க? எல்லாமே செய்யறதெல்லாம் கஷ்டம்னு நினைப்பாங்களா? இன்னைக்கு வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க எத்தனை வேலை செஞ்சாலும் கஷ்டங்கிற வார்த்தையே சொல்லவே மாட்டாங்க. இவ்வளோ வேலை செஞ்சனேன்னு யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு சின்ன பிள்ளைகள்லாம் சொல்லுவாங்க, ஒரு இங்கிருந்து அந்த அரங்கத்துக்கு போயிட்டு வந்தாலும் ஐயோ என்னால முடியலையே அப்படிங்கிறாங்க. ஏன்னா வலிமையற்ற உடம்பு, வலிமையற்ற தோழினாயின்னு பாரதி பாடிட்டாரு. ஆனா இவங்க வலிமையுடைய உணவை சாப்பிட்றது இல்ல, அதனால அவங்க உடம்புல தெம்பு இல்லைங்கிறத எடுத்துக்கணும். அன்றையில ஏன் வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்? வீட்டை கட்டிப்பார் தெரியும், கல்யாணத்தை பண்ணிப்பார் தெரியும். ஏன்னா அது அவ்வளோ கஷ்டம், எல்லாரும் ஒத்துழைக்கணும் அப்படிங்கிற பொருள்ல தான் இன்னைக்கு நம்ம கையாண்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் அந்த அனுபவம் வாய்ந்த பெரியவர்கள் எப்படி சொல்லி இருப்பார்கள் என்று நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவர் வாழ்க்கையிலே தலைவனும் தலைவியும் வாழுவது மட்டும் வாழ்க்கையில, அப்பா அம்மா மட்டும் இருந்த வாழ்க்கையில குடும்பம் கூட்டு குடும்பமா இருக்கணும். அப்ப சாதாரண மனிதனுக்கு என்ன தேவை? குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு தேவை. ரெண்டாவது குழந்தை குட்டி வேணும். குழந்தை இல்லாத வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். இன்னைக்கு இருக்கிறது மாறி இருக்கு. ஏன்னா எனக்கு ஏன் ஒரு குழந்தை, நாம் இருவர், நமக்கு ஏன் ஒருவர், அப்படியெல்லாம் போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இல்லை, குடும்பம்னா குழந்தைகள் இருக்கணும் அப்படிங்கிறது. அப்ப அந்த குழந்தைகளுக்கு நம்ம உரிய காலத்திலே திருமணத்தை செய்து பார்த்து மகிழ வேண்டும். நம் வாழ்க்கையிலே வீட்டை கட்டி பார்த்து மகிழ வேண்டும். இன்னைக்கு எல்லாருக்கும் வீடுங்கிறது புதிய சட்டத்தை தமிழக அரசு கொண்டு வந்திருக்கு. ஆனா எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாண்ட இதுதான் வாழ்க்கை. ஒரு வாழ்க்கை என்றால் அவரவர்களுக்கு உரிய வீட்டை கட்டி பார்த்து அந்த சொந்த வீட்டிலே இருந்து அந்த மகிழ்ச்சியை கண்ணார கண்டு மகிழுங்கள் என்பதை சுருக்கமாக சொல்லி இருக்கிறார்கள்.
உங்களுடைய குழந்தைகளுக்கு உரிய வயதிலே திருமணத்தை செய்து பார்த்து மகிழ வேண்டும் என்பதற்காக, அதுதான் வாழ்க்கையில் கடமை என்பதற்காக சொல்லி இருக்கிறார்கள். இந்த முறையிலே அந்த பொருளை அணுகி பார்த்தார். அவர்கள் கூறியது நமக்கும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். எனவே நாம் எந்த ஒரு பழமொழியும் எந்த நோக்கத்தில் எந்த சூழலில் சொல்லி இருப்பார்கள், அந்த சூழலில் நாம் எண்ணி பார்த்தால் உண்மை பொருள் விளங்கும். அதுபோல இன்னொரு ஒரு பழமொழி சொன்னோம்னா, சேலை கட்டிய மாதரை நம்பாத. இது எல்லாருமே சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இங்க இருக்கக்கூடியவங்க வெளிநாட்டை சேர்ந்தவங்க இருக்காங்க, நம்மளை விட அவங்களுக்கு நல்லாவே தெரியும். சேலை கட்டிய மாந்தரை நம்பாதேன்னா நம்ம பதில் என்ன சொல்லுவோம்? சேலை கட்டிட்டு இருக்கிற பொண்ணுகளை நம்பாது. ஒரு காலத்துல பெண்கள் சேலை தான் கட்டினாங்க, உண்மை. ஆனா ஒவ்வொரு வீட்டிலேயும் எல்லா பொறுப்புகளையும் ஏற்று நடத்துபவள் பெண் தான். அப்ப அத்தகைய பெண்ணை வந்து நம்பாதேன்னு பெரியவங்க சொல்லியிருப்பாங்களா? பெண்ணுதான். நீங்க இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா சம்பாரிச்சு கொண்டு வந்து பணத்தை கொடுத்துருவாங்க. அந்த பணத்தை வாங்கி பக்குவமா செலவு செய்யறவங்களே யாரு அப்படின்னு பார்த்தா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய மனைவிதான். முடித்துறேன். அந்த பாறை பார்க்கும்போது அந்த பெண்ணுக்கு எவ்வளவு பெருமை. அவங்க தான் பொருளாதார மந்திரி, அவங்க தான் உணவு மந்திரி, அவங்க எல்லா சுகாதார மந்திரி, அவங்க தான் எந்த மந்திரி பதவிகள் இன்னைக்கு என்னென்ன இருக்கோ அத்தனை அமைச்சு பதவிகளும் ஒரு பெண்ணுக்கு வீட்டிலே கொடுக்கப்படுகிறது. அதை சரியா பயன்படுத்திக்கணும், அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அப்ப சேலை கட்டிய மாதிரி நம்பாதுன்னா அந்த காலகட்டத்துல சூழலுக்கு ஏற்பன்னு சொன்னோம் இல்லையா, சேல் அகட்டிய மாதரை நம்பாதே. சேல் என்றால் கண்வழி. யார் கண்ணை விருட்டி பெரிய அகன்று பார்த்து ஆடவர்களை மயக்குகிறார்களோ அந்த மயக்கக்கூடிய பார்வை உடைய சேல் அகட்டக்கூடிய பார்வை கொண்ட பெண்களை தம்பிகளை நம்பி போய் உங்க வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. ஏன்னா அந்த காலத்துல களவு இருந்தது, அந்த மாதிரி பெண்கள் தாசிகுல பெண்கள் இருந்தாங்க, அவர்களுடைய பணி அதுவா இருந்தது. ஆனால் நீங்க ஜாக்கிரதையா வாழுங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கைக்காக இந்த பழமொழியை சொல்லி இருக்கலாம் என்று ஒரு கோணத்திலே நான் இந்த பொருளை கூறுகிறேன். இது போல நிறைய பழமொழிகள்லாம் இருக்கு. அம்மா சொன்ன மாதிரி நமக்கு நேரம் அருமையாக இருக்குது. கடைசியா ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அது என்ன பழம்னா ஒரு தத்துவ பழம். ஓட்டை கப்பலுக்கு 9 மாலுமிகள். ஓட்டை கப்பலுக்கு 9, ஓட்டை கப்பல்னா என்னங்க? நம்ம உடம்பு. 9 மாலுமிகள் என்ன? உடம்புல இருக்கக்கூடிய துவாரம். இது எவ்வளவு பெரிய தத்துவம். எந்த வழியா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர் வெளியில போகுதுன்னே நமக்கு தெரியாது. கண்ணதாசன் கூட 9 ஓட்டைக்குள் ஒரு துளி காற்றை வைத்து சந்தையில் விற்று விட்டான் ஒருவன், அவன் தடம் தெரிந்தால் அவன்தான் இறைவன் என்ற திருப்படிப்பாடல் கூட அதோட ஒட்டி சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி வாழ்க்கை தத்துவத்தை கூட சொல்லக்கூடிய பழமொழிகளை இன்னைக்கு நம்ம என்னமோ புது கவிதை ஐக்கு கவிதைன்னா சொல்லிட்டு இருக்கோம். அந்த ஐக்கு கவிதையில் என்ன சொல்லப்படுகிறதோ சுருக்கமா, புது கவிதையில என்ன சொல்லப்படுகிறதோ சுருக்கமா, இதையெல்லாம் அந்த காலத்திலேயே தெரிந்து சுருக்கமா அது எதுக மோனையோட மனசுல நிக்கிற மாற வாழ்க்கைக்கு வேண்ட அத்தனை கருத்துக்களையும் பழமொழிகளில் நமக்கு சொத்தாக வித்தாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த பழமொழிகள்லாம் நம்ம வாழ்க்கைக்கு ஏற்ப நம்ம கடைபிடித்து அதையும் நாம் பின்பற்றி நம்ம வாழ்க்கையை நலமோடு நடத்துவோம் என்று சொல்லி இந்த வாய்ப்பினை கொடுத்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் அனைவரும் அமைதியாக கேட்ட நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தன்னுடைய ஆய்வு கட்டுரையை பேசியும் பாடியும் சமர்ப்பித்தார்கள். ஒவ்வொருத்தருமே நமக்கு வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே நேரம் அதிகமாக கொடுத்துருக்கணும். நேரம் அதிகமாக கொடுக்க முடியலை. காலம் கருதி அவர்கள் வெகு வேகமாக முடித்து கொண்டார்கள். ஆனாலும் சுவையான கருத்துக்களை, எல்லோரும் வீட்டிலே பின்பற்ற வேண்டிய கருத்துக்களை, இளைஞர் சமுதாயத்திற்கு சொல்ல வேண்டிய கருத்துக்களை, பேரன் பேத்திகளுக்கு கொடுக்க வேண்டிய கருத்துக்களை எல்லாம் அழகாக சொல்லி இருக்கின்றார்கள். நாமும் நமக்கு தெரிந்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் அந்த கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். இப்பொழுது அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மிஸ் பிருந்தா பெக் அவர்கள், கனடாவிலிருந்து வந்திருப்பவர்கள், கொங்கு நாட்டில் மூலப்பாளையம் கிராமத்தில் மக்களோடு மக்களாக ஒன்றியிருந்து பழகி அண்ணன்மார்.
நான் 1953ல முதல் தரவம் இங்கே கோவைக்கு கொண்டு வந்தேன். அது ரொம்ப வருஷத்துக்கு முன். ஆனால் இந்த ஏரியா, இந்த கொங்கு நாடு ஒரு அன்பு இருந்தது அந்த நேரத்திலிருந்து. அப்போ நான் 13 வயசு தான். ஆனால் பின் காலத்தில் நான் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் படிக்கும்பொழுது என்னுடைய PhD thesis செய்யும்போது சரி திரும்பி அந்த அருமையான நாடு கொங்கு நாட்டுக்கு போய் அங்கே என்னுடைய PhD ஆராய்ச்சி செய்யலாம் ஒரு ஐடியா இருந்தது. அதுக்காக 1965ல் கொங்கு நாட்டுக்கு திரும்பி வந்து இங்கே கோவை தான் முதல் 2-3 வாரம் வாசிக்கிருந்தேன் இந்த YMCA ladies ஹாஸ்டலில். அதுக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்புறம் ஒரு கிராமத்துக்கு போய் காங்கேயம் பக்கத்தில் ஓலப்பாளையம்னு அங்கே ஒரு 2 வருஷம் வாசிக்கிருந்தேன். அந்த அந்த லைட்ஸ் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். முடியாது. சரி, ஓகே. அப்போ அந்த நேரத்தில் அந்த கிராமத்தில் மின்சாரம் இல்லை. அதுக்காக நான் ஒரு வாரம் 2 வாரம் ஐயோ ஐயோ என்ன பண்ணுறது, ராத்திரி எனக்கு ரொம்ப